ஒரு நாளைக்கு இண்டிகோ மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு விமான சேவைகளை செய்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு டெஸ்டினேஷன் மூலமாக பல்வேறு வெளிநாடுகளுக்கு நாற்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட விமானங்களும் உள்நாட்டில் நூத்தி முப்பத்தி ஏழுக்கு மேல விமானங்களும் மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூறு விமான சேவைகளை செய்கிறது. ஒரு நாளைக்கு இந்தியாவில் மட்டுமே அஞ்சு லட்சம் விமான பயணிகள் பயணிக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு இண்டிகோ விமானத்தை பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட இண்டிகோ நிறுவனம் டிசம்பர் ரெண்டாம் தேதி தொடங்கி இன்றைக்கு அதிகாலை வரை மூவாயிரம் சேவைகளை ரத்து செய்ததுனால லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம், முப்பத்தாறு மணி நேரம் விமான நிலையத்திற்குள்ளேயே அடுத்த விமானம் எப்ப கிடைக்கும் அப்படின்னு காத்திருந்து உணவு இல்லாம பல லட்சக்கணக்கான பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு பின்னணியில இண்டிகோ நிறுவனம் சொன்னது தொழில்நுட்ப கோளாறு, வானிலையில் மாறுபாடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நேற்று இண்டிகோ நிறுவனத்துடைய சிஇஓ எஃப்டிடிஎல் என்கிற பிளைட்ஸ் டியூட்டி டைம் லிமிடேஷன், விமான கடமை நேர விதிமுறைகள் அப்படிங்கிற ஒரு விதியை மத்திய விமான போக்குவரத்து துறை கொண்டு வருது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றுதான் இண்டிகோ நிறுவனம் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது. அந்த அழுத்தத்தை நேரடியாக பயணிகள் மேலே திணிச்சிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.